السلام عليكم ورحمة الله وبركاته.
اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل أصحاب سيدنا محمد وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
மௌலவி ஜனாப் அல் ஹாஜ் அல் ஹாஃபில் ஹெச் ஏ அஹ்மத் அப்துல் காதிர் ஆலிம் மஹ்தரி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வல்ல அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. தன்னந்தனியாக ஒரு மஸ்ஜிதை எழுப்ப வேண்டும் என்று கருதினார்.
தன்னுடைய சொந்த பணம் மாத்திரமே அதில் இடம்பெற வேண்டும், யாருடைய பங்களிப்பும் அதில் இடம்பெறக்கூடாது என்று கருதினார். அவர் ஒரு மன்னர். பிரம்மாண்டமான பள்ளியை கட்டுவதற்கான வசன பணியாளர்களை நியமித்தார். அவருக்கான கூலியையும் கொடுத்தார். வாகனங்களாக அன்றைய காலத்தில் இருந்தவைகள் எல்லாம் குதிரை வண்டிகள் தான். மர வேலைகளை பக்கத்திலேயே செய்வது, கற்களை கொண்டு குமிப்பது என்று எல்லாவற்றுக்கும் பணியாளர்களை நியமித்திருந்தார். பிரம்மாண்டமான அந்த பள்ளி கட்டி முடிக்கப்பட்டது. அவர் விரும்பினார். அவரால் கட்டப்பட்ட பள்ளிதான் அது. அது பிழையா சரியா என்று நான் விவாதிக்க வரவில்லை. ஆனாலும் அவர் தன்னுடைய பெயரை பள்ளியினுடைய முகப்பில் பதிவு செய்ய வேண்டும் என்று கருதினார். காடை குருவியை விட சிறிதாக இருக்கக்கூடிய கூடுகள் பல உண்டு. சிட்டுக்குருவியினுடைய கூடு.
كونين والثقلين والفريقين عرب ومن عجم نبينا الأمير في أولياء منه ولا نعم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. يا رسول الله، يا حبيب الله، يا شفيع الله، يا نبي الله، يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا.
وإياي بتقوى الله، اتقوا الله العظيم عز وجل وأطيعوه. إن الشكر يكثر ويزيد النعمة والبركة. وقد قام رسول الله صلى الله عليه وسلم يصلي في الليل حتى تفطرت قدماه شكرا لله بالصيام. وقد صام موسى عليه السلام شكرا لله الذي نجاه من فرعون وقومه، وصامه رسول الله بكر رضي الله تعالى عنه لما بلغه لما بلغه مقتل مسيلمة الكذاب. وسجد سيدنا علي رضي الله تعالى عنه لما بلغه مقتل الخارجي مرتديا. وأفضل الشكر الحمد إلى الإبل كيف خلقت، وإلى السماء كيف رفعت، وإلى الجبال كيف نصبت، وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر، لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. الله أكبر. الله أكبر.
நேற்று திறப்புலாவும் இன்றைக்கு ஜும்மாவும் வந்து மிக மிக சந்தோஷம். பரம்பெரும் பாக்கியமான ஒரு பள்ளிவாசல், எல்லாரும் போகக்கூடிய ஒரு பள்ளிவாசல். ஆயிரம் வருஷம், ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஆச்சு இந்த பள்ளி உண்டாகி. என்ன அவன் முன்னோர்களும் நமக்கு பிறகு வர்றவங்களும் பிறகு வரக்கூடிய சந்ததிகளும் இந்த பள்ளியில் துறை வருவதற்காக அல்லாஹ் தாலா கிருபை செய்வாராக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட காலமா இந்த பள்ளிவாசல் வந்து புனரமைப்பிலேயே இருந்தது. இது என்னுடைய முஹல்லா பள்ளிவாசல். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இதனுடைய மறுசீரமைப்பு வேலைகள் துவங்கி சுமார் ஏழு வருட காலம் தொடர்ந்து நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நேற்று இது புதிதாக புனரமைப்புக்கு பிறகு திறந்து வைக்கப்பட்டது. மாஷா அல்லாஹ், துவக்கி அடுத்த நாளிலேயே ஜும்மா தொழுகையும் நடைபெற்றது. கட்டட அமைப்புகள் மிக சிறப்பாக இருக்குது. சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடத்திற்கு முன்னால் உள்ள பள்ளிவாசல். நபிகள் நாயகம் ரசூலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து ஒரு இருநூறு வருடத்துக்கு அப்புறம் இஸ்லாம் வந்து Kayalpatnamத்துக்கு வந்து விட்டது. அதனுடைய அடையாளம் தான் இந்த பள்ளிவாசல். ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் ஆயிருக்குது. இரண்டு முறை இது புனரமைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது முறையாக ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பணிகள் துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முடிவடைந்திருக்கிறது. நேற்று இதனுடைய துவக்க விழா நடைபெற்று இன்று முதல் ஜும்மாவும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பள்ளிவாசலுடைய பழைய கட்டுமானங்கள், பழைய ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து முன்பகுதியில் இருக்குது. அது அப்படியே மாற்றாம பழமையும் புதுமையும் கலந்த பள்ளிவாசல். ஆயிரத்தி இருநூறு வருடத்துக்கு முன்னால் உள்ள கட்டுமானமும் இது. அந்த காலத்துல இது ஆயிரம் கால் பள்ளிவாசல் என்று சொல்லுவாங்க. ஆயிரம் கால் என்றால் ஆயிரம் காலத்து பள்ளிவாசல் என்று இதை சொல்லுவாங்க. ஆயிரம் கால் என்றால் ஆயிரம் தூண்கள் இருக்குது என்று பொருள் இல்லை, ஆயிரம் காலத்து பள்ளிவாசல். அதனுடைய பழமையும் மாறாம அந்த பழைய கட்டுமானங்கள் கிட்டத்தட்ட அது ஒரு திராவிட கலையில உள்ள கட்டுமானம், அது அதுவும் அப்படியே இருக்குது.
அங்கேயே இருந்து அதுல இருந்து தொழுகை ஆரம்பிச்சு இந்த புது கட்டுமானத்திலையும் தொழுகைகள் தொடர்ந்து நடக்கும். மாஷா அல்லாஹ், இன்று தொழுகை சிறப்பாக இருந்தது. அனைவரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரம்பரியம் மிக்க இந்த பெரிய ஜும்மா பள்ளி மாஷா அல்லாஹ் ரொம்ப காலமா பன்னெடுங்காலமாக நாங்க ஜும்மா தொழுதுட்டு வந்துகிட்டு இருந்தோம் அந்த பழைய பள்ளியில வச்சு. இதோடைய விஸ்தீர்ணப்படுத்தணும்னு சொல்லி போட்டு புது பில்டிங் இப்போ கட்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் காலங்கள் எடுத்துடுச்சதுக்காக வேண்டி சரி, அல்லாஹ்வுடைய நாட்டம் அல்ஹம்துலில்லாஹ், அதுலயும் ஹைரை தான் நாடிக்கிறான். அதை விட சிறப்பானதா அல்லாஹ் தாலா நமக்கு நம்ம இந்த ஊர் மக்களுக்கு மாஷா அல்லாஹ் பிரம்மாண்டமான ஒரு மஸ்ஜிதை தந்திக்கிறான். அதுவும் இந்த தோற்றத்தை பார்க்கும்போது எனக்கு பாக்தாதுடைய யாவம் தான் வருது. மாஷா அல்லாஹ் பாக்தாதுடைய அந்த அவ்வளோ பெரிய இப்போடைய மொஹிதீன் அவர்கள் ஜெயிலானி அவர்களுடைய மஸ்ஜிதுல இருக்கிற ஃபீலிங் ஒரு எங்களுக்கு ஏற்படுது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எல்லாத்தையும் கபூல் செய்வானாக, ஆமீன். அப்புறம் அந்த அல்லாஹ்வுடைய பெருங்கருணை இந்த ஊர் மக்களுடைய பொருளுதவியினாலையும் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு இவ்வளோ பெரிய பள்ளி கிடைச்சிருக்குது. மென்மேலும் காலங்கள் தொடர்கிறதுக்கு நேற்று அல்லாஹ் கிருபையினால நாங்கள் திறப்பு விழா வச்சுட்டோம். ரொம்ப சங்கையா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். உலமா பெருமக்கள்லாம் ரொம்ப பாராட்டி பேசுனாங்க. இங்க ஜும்மாவும் தொழுதுட்டோம் இன்னைக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்ருலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் மக மிக கிருபையாளன். அல்ஹம்துலில்லாஹ் இத்தனை வருஷம் எடுத்தாலும் எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. அல்லாஹ் கபூல் செய்வானாக, எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தருவானாக. ரமலான்லையும் வரக்கூடிய ரமலான்லையும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து தராவி தொழுவதற்கும் எல்லா அமல்களும் செய்வதற்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக, ஆமீன். நீங்களும் எங்க ஹக்களை துஆ கேளுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துக்களும் நிறைவேற்றி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kayalpatnam நகரத்தினுடைய பாரம்பரியமிக்க ஆயிரம் வருடங்களை கடந்த நம்மளுடைய ஆயிரங்காலத்து பள்ளி என்று சொல்லப்படக்கூடிய பெரிய ஜும்மா பள்ளி, அதனுடைய புதிய விரிவாக்கம் நேற்றைய தினம் அல்லாஹ்வின் பேரருளால் சிறப்பாக நடைபெற்றது. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வருங்கால சமுதாயத்தை கவனத்திலே கொண்டு இப்போது உள்ள பெருமக்கள், உலமாக்கள், நம்மளுடைய மஹல்லாவாசிகள், ஊர் மக்கள் எல்லோரும் இணைந்து இந்த பிரம்மாண்டமான இந்த வசதியை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். வருங்கால சமுதாய மக்கள் நம்முடைய பாரம்பரியத்தை பேணுவதோடு இந்த புதிய கட்டிடத்தை நாம் இபாதத்தால், தொழுகையால், ஏனைய இபாதத்துக்களை கொண்டு இதை நாம் ஹயாத்தாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல செய்தியை இந்த நேரத்தில் உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்கிறோம்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருங்கால சமுதாயத்தை இந்த பள்ளியின் மூலமாக இதை பல பல்லாயிரம் வருடங்கள் இதை ஹயாத்தாக வைப்பதற்கு ரப்புல் ஆலமீன் கிருபை செய்வானாக. இதற்கு யாரெல்லாம் உழைத்தார்களோ, யாரெல்லாம் இதற்கு பாடுபட்டார்களோ எல்லோருடைய மறுமை வாழ்வை அல்லாஹ் சீராக சிறப்பாக ஆக்கி வைப்பானாக. நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா ஈருலக சகல சௌபாகியங்களை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. மிக மகிழ்ச்சிகரமான நாள் இது. பல வருடங்களுக்கு பின்பு எப்போது இங்கே வந்து திரும்பவும் ஜமாத் ஜும்மா தொழுவ போகிறோம் என்ற ஆர்வத்தோடு காத்திருந்து, இடையில் பல இடைஞ்சல்கள் இடையூறுகள் இருந்து இது எப்பொழுது நடக்குமோ அல்லது நம்முடைய காலத்தை தாண்டி விடுமோ என்ற அளவுக்கு ஒரு அச்சம் இருந்தது. இடையில் கொரோனா வந்து அதனுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் அதை தாக்கு பிடிக்க முடியவில்லை. பொருளாதார ப்ராப்ளமும் வந்துச்சு. ஆனா இதற்காக உழைத்த மக்கள் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஐந்து பேர், பேரை சொல்லலாமான்னு தெரியல, அவங்க விரும்ப மாட்டாங்க. ரொம்ப அழகான முறையில வேலை செஞ்சாங்க இந்த இந்த பள்ளிக்கு. அவங்க இந்த மார்பிள் எடுக்கிறதும் சரி, இந்த மரங்கள் தேக்கு மரங்கள் அவங்களா போய் கஷ்டப்பட்டு எடுக்கிறதும் சரி, அவங்க நல்ல கஷ்டப்பட்டாங்க. ஒரு அவங்களுடைய சொந்த அலுவல்கள் தொழில்கள் இதையெல்லாம் விட்டுவிட்டு அவங்க வந்து இதுக்கு சில மிகுந்த முயற்சி எடுத்து யாரை கான்டாக்ட் பண்ண வேண்டுமோ அத்தனை பேர்களையும் கான்டாக்ட் பண்ணாங்க. நல்ல வகையா ஒருபடியாக வேலை முடிந்து மிகவும் அழகாக அமைந்துள்ள இந்த பள்ளிவாசல் மக்களுக்கு சிறந்த ஒரு இடமாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடமாக அமைந்து விட்டது. எல்லா புகழும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு. தனிப்பட்ட முறையில் யாருக்கும் இது புகழ் பாராட்ட யாருக்கும் விரும்பவில்லை. வேலை பார்த்த அத்தனை பேர்களுக்கும் எங்களுக்கு ரொம்ப தெரியும். நல்ல நல்ல நெகிழ்வோடு நல்லபடி செய்தார்கள். ரொம்ப அவருடைய வேலைகள் பாராட்ட தகுந்தது. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இதனுடைய முற்பகுதி ஒன்று இருக்கிறது, அது சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அதை தக்க அதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு சாரார் சொல்கிறார்கள். என்னை பொறுத்த அளவில் ரொம்ப நாளைக்கு அதை வைத்திருக்கவும் முடியாது. அதையும் இதை போன்று விஸ்தீர்ணமாக்கி கொண்டால் இனி வருங்கால சமுதாயத்திற்கு ஒரு பெரிய பள்ளியாக அமையும், எல்லோருக்கும் நல்ல ஒரு ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு ஆர்வம் ஊட்டுவதாகவும் இருக்கும். மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், மஸ்ஜித் கட்டப்படுவது வந்து தொழுவதற்குத்தான். இதை வந்து இதனுடைய அலங்காரத்தை நாம புகழ்ந்து பேசினாலும் மக்கள் பள்ளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்து வேளை தொழுகையையும் பள்ளியில் வந்து தொழுவ வேண்டும். குறிப்பாக ஃபஜ்ர், இஷா இந்த ரெண்டு தொழுகையையும் விடுபவர்கள் முனாஃபிக்குகள் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதனால இந்த தொழுகைகள் எல்லாத்தையும் பள்ளிக்கு வந்து எல்லோரும் தொழுக வேண்டும். Kayalpatnam த்துல இவ்வளவு கூட்டம் இருக்கு, ஜமா ஜும்மால பார்த்தா இவ்வளவு கூட்டம் இருக்கு, ஆனா மற்ற வேலை தொழுகைகள்ல மக்களை காண முடியவில்லை. அதனால எல்லா மக்களும் இங்கு வந்து பள்ளிக்கு வந்து தொழுகையை ஏற்படுத்த வேண்டும். இறை அச்சத்தோடு தொழுக வேண்டும். அல்லாஹ்வுடைய பள்ளியில் இறைவனை தவிர வேற யாரையும் நினைக்க கூடாது, யாரையும் அழைக்க கூடாது. சோ அல்லாஹ்வுடைய பள்ளியில அல்லாஹ்வை அஞ்சி வர வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயந்து வர வேண்டும். மரணம், மறுமை இவற்றையெல்லாம் தினமும் நினைத்து கொள்ள வேண்டும். என்று மோதா போகிறோமோ என்று யாருக்குமே தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கூட மூத்தா போயிடலாம். அதுக்காக நம்ம நம்ம என்ன என்ன தவா தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியமான. அதுல சிறந்த முதன்மையான அமல் வந்து தொழுகை தான். அதனால தொழுகைக்காக அமைக்கப்படுகிற இவ்வளவு சிரத்தை எடுத்து அமைக்கப்பட்டிருக்க இவ்வளவு பெரிய பெரிய பள்ளிவாசலில் மக்கள் எல்லோரும் வர வேண்டும். ஒரு பிரியத்தோடு, ஒரு அச்சத்தோடு, ஒரு ஆதரவோடு இங்க வர வேண்டும். அல்லாஹ்வை தொழுது இந்த பள்ளிக்கு ஒரு பிரயோஜனத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் காயல் மக்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இது போன்று பல மக்களும் இங்கு வர வேண்டும் என்று பேரார்வத்தோடு நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thanks to everybody. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ்.
நேற்று இந்த ஜும்மா பள்ளி திறந்து திறக்கப்பட்டது. இன்று ஜும்மா நடைபெற்றது மிகுந்த சந்தோஷம். ஆஹ் ஆயிரங்காலத்து பழமையான பள்ளி என்று இதை கூறுவார்கள். ஆஹ் மிகவும் சிறப்பாக இன்றைக்கு ஜும்மா தொழப்பட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
குறைக்கலதா
குறைச்சி தான் போட்டுருக்கேன். முப்பது ரூபா தான் இருபது ரூபா எழுபது ரூபா போட்டாச்சு.
சார்? ஐநூறுரூவா சில்லற வச்சுருக்கீங்களா?
ஆயிரத்துக்கு.
உங்களுக்கு நீங்கள் ரஃபீக் எதுவும் வாங்குறீங்களா?
வாங்கணும் வாங்கணும்.